Usedcars 24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Maruthi Alto 800 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் அவருக்கு தெரிஞ்ச புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த Alto 800 VXi காருங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2014-15 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் காருங்க. கிலோமீட்டர் 82,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. எந்த ஒரு பார்ட்ஸும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பக்காவாக வந்து கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,80,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி தான் ரேட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அளவு சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.